நம்ம எல்லாருமே சொல்லுவோம் செல்ஃப் டிசிப்ளின் ரொம்ப தேவை. அதாவது தன்னைத்தானே ஒரு கட்டுப்பாட்டோடு வைத்துக்கொள்வது, சில விஷயங்கள் இப்படி இப்படி நான் பண்ணுவேன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம், ரொம்ப நல்லதுன்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இதை வந்து எந்த அளவுக்கு கடைபிடிக்க முடியுதுன்னு கேட்கும்போது நிறைய பேருக்கு அது ஒரு கேள்விக்குறி தான். நான் இப்படிலாம் இருக்கணும்னு நினைக்கிறேன், பண்ண முடியல. அந்த சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் நமக்கு என்னெல்லாம் நன்மை அப்படிங்கிறத ஃபோக்கஸ் பண்ணி மைண்டில் வச்சுக்கிட்டோன்னா நம்மளால் கண்டிப்பாக ஈஸியாக அந்த செல்ஃப் டிசிப்ளினை கொண்டு வர முடியும். அந்த சுய கட்டுப்பாடு, ஒரு செல்ஃப் டிசிப்ளின் இருந்தால் இந்த டைம்லேருந்து இந்த டைம்க்கு இந்த வேலையை நான் பண்ணுறேன் அப்படின்னு அந்த வேலையில் நம்ம வந்து கரெக்டாக இறங்கும் போது நிச்சயமாக அதனுடைய அவுட்கம் அப்படிங்கிறது, அந்த ப்ரொடக்டிவிட்டிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம எழுந்து காலையில் யோசிக்கிறோம், இன்றைக்கி இதை பண்ணலாமா, இல்லை இந்த அந்த வேலையை பண்ணலாமா, இங்கே போகலாமா, அதை செய்யலாமா, அந்த சிந்தனை வந்து ஒரு குழப்பமாக இருக்கும்போது நம்மளால் அதை செய்து முடிக்க முடியாது. ஆனால் கிளியராக நம்ம இந்த டைம்லேருந்து இந்த டைம் இதுதான் நம்ம பண்ணுறோம், அந்த டிசிப்ளின் நம்ம காப்பாற்றி கொண்டால் அதில் நமக்கு கிடைக்கிற ஒரு முடிவான தீர்வுன்னு சொல்லுவோம், எண்ட் ரிசல்ட். நம்ம என்ன செய்ய நினைக்கிறோமோ அந்த ப்ரொடக்டிவிட்டி இன்னும் நல்லா சிறப்பாக நம்மால் பண்ண முடியும்.